Hello friends, welcome to countertop classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் என்ன செய்ய போகிறோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாஃப்டான இடியாப்பம் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா ஈஸியாக பிகினர்ஸும் கூட செய்கிற மாதிரி நூல் நூலாக எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இடியாப்பம் வந்து எப்படி செய்யலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், அப்படியே கையில் எடுத்தாலே அவ்வளோ நல்லா பஞ்சு மாதிரி இடியாப்பம். ஈஸியாக குயிக்காக எப்படி செய்யலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒன்றரை டம்ளர் ரைஸ் வந்து எப்போவுமே செய்யக்கூடிய ரைஸ் வந்து சாப்பாட்டு அரிசி தான் ஊற வச்சுருக்கிறேன். அது வந்து நான் நைட்டு ஊற வச்சுட்டேன். ஓவர் நைட்டு ஊறினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். மார்னிங் வந்து நம்ம டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேட்ச் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக நைஸாக இருக்கணும். வழு வழுன்னு அரைச்சி எடுத்து ஊற்றியாச்சு. இனி ஒரு பேட்ச் வந்து அதையும் அரைச்சாச்சு. பாருங்கள், நம்ம எந்த வாணலில் வந்து இந்த மாவு வதக்க போகிறோமோ அந்த வாணல்லையே நம்ம மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டு கலந்துட்டு நாங்கள் இப்போது எண்ணெய் ஊற்றல, முதல்லையே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி கலந்துகிட்டே இருந்தோம்னா கட்டியாயிரும், நல்லா சாஃப்டாகவும் குக் ஆயிரும். இப்போ தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்றி வைக்கிறேன். நல்லா ஒட்டாமல் வரணுன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு தடவை அல்லது மூணு தடவை நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது ஊற்றிக்கலாம். கையில் ஒட்டாத அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா உடனே வந்து கட்டியாயிரும், மாவு வந்து வேகாது. இந்த மாதிரி வந்து தோசை மாவு பதத்துக்கு இருந்துச்சுன்னா அதை பாருங்கள். மறுபடியும் வந்து நான் மூணாவது தடவை எண்ணெய் ஊற்றிக்கிறேன், தேங்காய் எண்ணெய். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு மறுபடியும் உருட்டி போடணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி நைட்டே ஊற வச்சிட்டோம்னா கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்கும் மாவு தொட்டால நல்லா சாஃப்டாக புளியருக்கு வரும். இப்போது நம்ம இந்த முறுக்கச்சு இந்த குழல்ல வந்து நம்ம sandagai செய்கிற அச்சு வந்து நான் போட்டுக்கிறேன், இடியாப்ப அச்சு. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் தடவிக்கலாம், உள்ள தேங்காய் எண்ணெய் தான் தடவி வைக்கிறேன். அப்போ தான் வந்து வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு வந்து உருட்டி உள்ளே வச்சு ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து கேப் விட்டுட்டு நம்ம மாவு போட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், போட்டாச்சு. இந்த அளவுக்கு போட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருந்ததுனால நான் எடுத்துட்டேன். அந்த ஈரத்துணி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம் நம்ம இது புளியிற வரையிலும். இந்த மாதிரி செய்யக்கூடிய அச்சு வந்து பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். முறுக்கு அச்சு இருந்தாலும் நீங்கள் புளிஞ்சிக்கலாம். எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். குயிக்காகவும் செஞ்சிடலாம், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து தேங்காய் பால் வேணாலும் வச்சுக்கலாம், அல்லது சுண்டல் கடலை குழம்பு வேணாலும் செஞ்சுக்கலாம்.
அந்த அளவுக்கு எது வேணாலும் நம்ம இது காம்பினேஷன் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஏன் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் கூட நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு தட்டு புளிஞ்சாச்சு, நம்ம வச்சிடலாம். சுற்றிலும் ஆவி ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம வதக்கியாச்சு. இப்போ இன்னொரு தட்டு வந்து நம்ம புளிஞ்சிக்கலாம் அது வேகிறதுக்குள்ளே. இப்போ வந்து ஒரு அஞ்சே நிமிஷம் வந்து விட்டோம்னா சுற்றிலும் ஆவி வரும்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டாவது தட்டும் புளிஞ்சாச்சு பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். நூல் நூலாக பார்த்தாலே தெரியும். கட்டாகாமல் இருந்தால் தான் சரியான கன்சிஸ்டன்சி நம்ம அரைச்ச மாவு. இப்போ வந்து ஒரு தட்டு வந்து நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக குக்காகி வந்திருக்குன்ட்டு. இதை எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எடுத்து பார்த்தாலே பாருங்க, அப்படியே நல்லா பஞ்சு மாதிரி வரும். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். இனி ஒரு தட்டு எடுத்து வச்சாச்சு. இது வந்து சீக்கிரம் வெந்துடும். ஃபஸ்ட் டைம் வந்து அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது தான் வைக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கூட துணியில் ஒட்டவே இல்லை, போட்ட உடனே அப்படியே வந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு இது சூடாக வேணும்னா அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதுவும் ரெண்டாவது தட்டும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒட்டவே இல்லை, அப்படியே கொஞ்சம் ஆறணுன்னு கை சூடாக இருக்குது, கையிலேயே வந்து எடுத்து வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒட்டாமல் இருக்குது துணியில், டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேங்காய் பாலுக்கு வந்து ஒரு தேங்காய் மூடி வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்து வடிகட்டியாச்சு ரெண்டு தடவை. இப்போ இது வந்து சூடானால் போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை வேணால் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதில் வந்து நம்ம ஏலக்காய், சர்க்கரை, சுக்கு மூணும் சேர்த்தி பவுடர் பண்ணி வச்சுக்கிறேன். அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். பால், தேங்காய் பால் வந்து கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படியே வாமாக கை பொறுக்கிற சூடும் கூட வேண்டியதில்லை. இப்போ சர்க்கரை குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் இனியும் கூட ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. பஞ்சு மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம சு சுண்டல் கடலை குழம்புக்கு வந்து இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு தனியாக வச்சுட்டோம் நாங்கள். கொஞ்சமாக எடுத்து பாதி எடுத்து லெமன் sandagai வந்து வறுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு போட்டாச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் நான் வந்து இஞ்சி சேர்த்திக்கிறேன். லெமன் சந்தகைனால ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த லெமன் sandagai கூட வந்து இஞ்சி சேர்த்தும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். லெமன் புழிஞ்சு வச்சது வந்து இந்த sandagai நம்ம புழிஞ்சு வச்சுக்கக்கூடிய மேலே அப்படியே ஊற்றிட்டோம்னா உதிரி உதிரியாக பாருங்கள், எந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குது. அப்படியே எடுத்து போடலாம். பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்கள், சாஃப்டாக.
இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சால் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற இடியாப்பமெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ உப்பு போட்டு தான் நான் மாவு அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம லெமனுக்குனால தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது உப்பு கம்மியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சம் உப்பு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். ரொம்ப லைட்டாக லெமனீஸ் கலர் வந்து இருக்கணும். லெமன் கலரு, ரொம்ப மஞ்சத்தூள் வந்து சேர்த்தக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா லெமன் sandagai வந்து சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு வேணாலும் கொடுத்து அனுப்பலாம். நம்ம வந்து நைட்டே ஊற வச்சு மார்னிங் வந்து அரைச்சி செய்கிறது தான் நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்கி செய்யக்கூடிய மாவில் வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்காது. பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இடியாப்பத்துக்கு வந்து கடலை குழம்பு, தேங்காய் பால் ரெடி. இதே மாதிரி நீங்களும் இதுக்கு காம்பினேஷனாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி மாவு வந்து எப்படி சாஃப்டாக அரைக்கிறதுங்கிற ப்ரிப்ரேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன தட்டில் ஒரு இட்லி அளவுக்கு வந்து எடுத்து வச்சு கொடுத்துட்டா தேங்காய் பால் ஊற்றி குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கு நல்லது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையில். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.